அரக நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். மாறியுருட்கலாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கெனும் நான் சென்றே எந்த எனது அருட்புகளை ஏம்பிவிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை சுத்த சோமார்க்க சங்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்திவிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவர் நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. புண்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாத இரவும் பகலும் நினையே கருத்தில் வைத்தேத்துதற்கு சேர்ந்தேன். உண்பனேன் எனினும் உடுப்பனேன் எனினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலன் சார் பண்பனே நினையே நம்பினேன் கைவிடேலனையே. thiruchitrambalam. எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று திருப்பள்ளி எழுச்சியில் எட்டாவது பாட்டை பார்க்கும் பெரும் பேற்றினை manikkavasagar பெருந்தகை நமக்கு அருளி செய்துள்ளார். முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே செந்தழல் உரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. அதாவது இந்த இடத்துல அந்தணனாவதும் காட்டி ஆன்மஸ்வரூபம், அதாவது சிற்றான்மா பெரியான்மாவாக அந்த பேரண்ட நாயகனை அணுவிற்கு அணுவாக நிற்கக்கூடிய சிறிய ஆன்மா அப்பாலுக்கும் அப்பாலான அந்த பேரண்ட நாயகனை காட்டி தந்ததை அந்தணனாவதும் காட்டி அப்படின்னு இந்த இடத்துல பதிவு செய்கிறாரு. அந்த சின்ன ஆன்மா பெரிய பரஞ்சோதி பரம்பொருளாக நமக்குள்ளேயே அந்த சிற்றான்மாவாக இருக்கக்கூடியதை அந்த பேரான்மாவான அந்த பரஞ்சோதி பரம்பொருளாக காட்டி கொடுத்ததை அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே அப்படிங்கிறார். முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அருகிலர் யாவர் மற்றறிவர். நீ வந்து முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருள், முந்திய முதல் நீ தான் முந்திய முதல், முன்னை பழத்துக்கு முன்னை பொருள், நடு நீ தான் வந்து அதாவது ஆதி அந்தமில்லாத அந்த அருட்பெருஞ்சோதி வந்து எந்த எல்லை வரை செல்ல வல்லது அப்படின்னா முதல் நடு இறுதி வரை செல்ல வருது. முதல் நம்ம உச்சந்தலைக்கு இங்கே மூலாதாரத்திலிருந்து உச்சந்தலை வரைக்கும் செல்லக்கூடியது முதல், நிராதார நிலையில் செல்லக்கூடியது நடு, அதுக்கப்புறம் இன்ஃபினிட் காலம் கடந்த அந்த பரத்தோடு இணையக்கூடியது இறுதி. அப்போ மூலாதாரத்திலிருந்து கிளம்பக்கூடிய அந்த அணு அணு வந்து இப்போ உச்சந்தலைக்கு போய் அப்பாலுக்கும் அப்பாலான அந்த இறுதியை போய் அடையக்கூடிய நிலையை முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றர். இந்த அனுபவஸ்தானத்தை மூவரே அறிகிலர் யாவர் மற்றறிவர். பிரம்மா விஷ்ணு ருத்ரன் மாதிரி உண்டானவர்களே அறிகிலர். அவங்களுடைய இடம் எது? அதாவது பிரம்மாவுக்கு மூலாதாரம்னு சொன்னால், விஷ்ணுவுக்கு சுவாதிஷ்டானம்னு சொன்னால், ருத்ரனுக்கு அநாகதன்னா இந்த இந்த நிலையிலே அவங்க நிற்கிறாங்க. இது வந்து முதல் நடு இறுதியானது. அதாவது உச்சந்தலை, அதற்கு மேல் நிராதாரம், அதற்கு மேல் இன்ஃபினிட், அந்த முடிந்த முடிவு, நிறைய அனுபவம். இது இது மூவரும் அறிகிறார். இவர்கள்லாம் இந்த ஸ்தானத்திலே நிற்கிறாங்க. இதை யாவரும் மற்ற அறிவர். பந்தனை விரலியும் நீயும் நன் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிவன். யாரெல்லாம் உன்னை அடைய வேண்டும், உன்னை அனுபவிக்க வேண்டும், உன்னை அணைந்து நிறை அனுபவம் பெற வேண்டும் அப்படின்னு புள்ளி புணர்வது என்று கொல்லோ, புணர்ந்து நிற்பது என்று கொல்லோ, நான் வந்து உன்னை ஆறத் தழுவி நிற்பது என்று கொல்லோன்னு யார் நினைக்கிறாங்களோ அந்த பந்தனை விரலியும் நீயும் அந்த அடியவர்களுக்கு நீனும் அருட்சக்தி தேவியுமாக குண்டலினி தாயாக இருந்த நீ அருட்சக்தியாக வந்து பேரண்ட நாயகனோடு இணைந்து அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரன். இந்த இந்த பழங்குடில்ங்கிறது இந்த உடல், அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளி. இதை தான் ஊத்தை சிறுகுடில் அப்படின்னு இதை இன்னொரு இடத்துல சொல்றாரு. சீயார்ந்து ஈ மொய்க்கும் ஊத்தை சிறுகுடில். அப்போ பழங்குடில் அப்படிங்கக்கூடியது நம்மளுடைய உடலை பழங்குடில் அப்படின்னு சொல்றாரு. அப்போ பந்தனை விரலியம் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. பழங்குடிலுக்குள்ள இந்த உடலுக்குள்ள இறைவன் எழுந்தருளுவான் அப்படிங்கக்கூடிய தன்மையை, அதுதான் thirupalliyezhuchi அப்படிங்கக்கூடிய தன்மையை ஒவ்வொரு பகுதியிலையுமே நமக்கு யோக நிலையாக அனுபவப்படுத்தி கொண்டு வராரு. இதை தான் வந்து அடியார் பழங்குடில் அப்படிங்கக்கூடியதை எப்படி நமக்கு விளக்குறாரு. தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கர ஆர்கொலோ சதுரர் அந்த ஒன்றில்லாம் ஆனந்தம் பெற்றேன் யாதினி பெற்றது ஒன்று என்பார். சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான். அப்போ அவனை தந்து நம்மை கொண்டு கொள்வது தான் thirupalliyezhuchi. அந்த திருப்பள்ளி எழுச்சியில செந்தழல் எனக்குள்ளேயே அந்த அருள் அனுபவம் புகுந்த உடனே செந்தழல் புரை திருமேனியும் காட்டி எனக்குள்ள அந்த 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 பேரண்ட நாயகனுடைய அழல் திருமேனி, நான் இல்லை அந்த இடத்துல, நான் இல்லை, எனது இல்லை, எதுவுமே இல்லை, யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது என் ஆகம் துண்ண வைத்த பெருமான். இதை எத்தனை இடத்துல சொல்றாரு. உம் அந்த மாதிரி செந்தழல் உரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய். அப்ப சேர்ந்த எனக்குள்ளேயே அந்த திருமேனி என்னன்னு காட்டினாரு. திருப்பெருந்துறையுறை கோயில், அதாவது எனக்கு சகசிரதளத்துல அந்த திருப்பெருந்துறை கோயில் எங்க இருக்கு அப்படின்னு காட்டி கொடுத்தாரு. அந்த ஆன்மா வந்து அப்பாலுக்கும் அப்பாலாய் போய் அதை உள்வாங்கி கொள்ளக்கூடிய நிலையை காட்டி கொடுத்தாரு. அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாய். இவ்வளவு அருள் அனுபவம் தந்த அந்த பரம் எனக்குள்ள எழுந்தருளும் நிலையை, அந்த எழுந்தருளித்தானே இவ்வளவு தந்திருக்கு. திரும்ப கொஞ்சம் மறைஞ்சிருச்சு, அதை மீண்டும் நினைவுபடுத்தி எனக்கு அது வேணும் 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 வேணும்னு கேட்டு அவர் அந்த அருள் நிலையை பெற்றுக்கொள்வதான பகுதி இந்த பகுதி. திருவுருள் கூட்டி வைக்க நாளைக்கு என்ன சொல்ல போறார் அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். அரகரம பார்வதி பதையே, அரகர மகாதேவா.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. வள்ளல் மலரடிகள் வாழ்க வாழ்க. வாதவூரடிகள் திருத்தாள்கள் போற்றி போற்றி.